செக்ஷுவல் அடிக்ஷன், அது ஹெபிஃபில்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை பீடோஃபில்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை பெரியவங்க மேலே அந்த தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் சரி, ஒரு மூர்க்கத்தனமான வெறித்தனமான செயலுக்கு தங்களை உட்படுத்திக்கிறதுக்கு அவங்க மூளையை ஏற்கனவே அவங்க தயார்படுத்தி வச்சிருக்காங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு வெறி ஏற்படும் பொழுது அவங்களுக்கு கண்ணு மண்ணு தெரியாது. மறுபடியும் என்ன கேள்வி கேட்குறேன்னா, அந்த நபர்கள் அந்த குரூப்பாக இருந்தவங்க இதே ஒரு 13 வயசு பொண்ணாக இருந்தால் விட்டுருப்பாங்களா? இந்த செக்ஷுவல் அடிக்ஷனும் சரி, இந்த ஹெபிஃப்ரெனிக்ஸ் ஆனாலும் சரி, பீடோஃபில்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை செக்ஷுவல் அடிக்ஷனாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் மன நோய்கள். இது ஒரு நோய். நம்ம நோயை நோயாக தான் பார்க்கணும். இன்பம் காணணுங்கிற மாதிரி ஒரு ஈர்ப்பு, அதாவது ஒரு குழந்தைய பார்த்தா பரவாயில்ல, எந்த குழந்தைய அந்த வயசுல பார்த்தாலும் எனக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படுது, எனக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல, அது மறுபடியும் மறுபடியும் எனக்கு அந்த எண்ணங்கள் வரும்பொழுது அது வந்து சாதாரண விஷயம் இல்லை, அது நார்மல்சி கிடையாது, அது அப்நார்மல் தான். தெளிவாக அவங்களுக்கு தெரியும். அதாவது ஆராய்ச்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி குழந்தைகள் மீது அத்துமீறல் ஏற்படுத்தணும், செக்ஷுவலாக அவங்களுக்கு வந்து பாலியல் அத்துமீறல்கள் மேற்கொள்ளணுங்கிறது கிட்டத்தட்ட பாப்புலேஷனில் 4-5% மக்களுக்கு இருக்கு.
மேடம், இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, அதாவது ஒரு அவங்கள மேனிப்புலேட் பண்ணி அவங்கள நார்மலைஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து ஓவர் நைட்ல இந்த விஷயங்கள்லாம் பண்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஓவர் நைட்ல ஒரு விஷயங்கள் பண்ணல, அவங்க எல்லாத்தையுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க. பட் எப்படி வந்து அந்த ஐடியாலஜி வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புளோட கனெக்ட் பண்ணி அந்த ப்ரூட்டலி ரேப்டு, கேங் ரேப்டு அப்படிங்கிற அந்த தாட்ல அவங்க எப்படி வந்து ஃபீல் பண்ணி கொடுக்குறாங்க?
மறுபடியும் என்ன கேள்வி கேட்குறேன்னா, அந்த நபர்கள் அந்த குரூப்பாக இருந்தவங்க இதே ஒரு 13 வயசு பொண்ணாக இருந்தால் விட்டுருப்பாங்களா அப்படிங்கிறது கேள்வி. கண்டிப்பாக they would have gone ahead. இல்லை ஒரு 20 வயசு 21 வயசு ஒரு அப்போ என்னன்னா, நான் ரொம்ப தெளிவாக என்ன சொல்கிறேன்னா, செக்ஷுவல் அடிக்ஷன், அது ஹெபிஃபில்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை பீடோஃபில்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை பெரியவங்க மேலே அந்த தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் சரி, ஒரு மூர்க்கத்தனமான வெறித்தனமான செயலுக்கு தங்களை உட்படுத்திக்கிறதுக்கு அவங்க மூளையை ஏற்கனவே அவங்க தயார்படுத்தி வச்சிருக்காங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு வெறி ஏற்படும் பொழுது அவங்களுக்கு கண்ணு மண்ணு தெரியாது. செயலும் சரி உணர்வும் சரி தளர்த்தப்பட்ட நிலைமையில இருக்கும்பொழுது அவங்களுக்கு இருக்கிற ஒரே வெறி அவங்களுக்கு சந்தோஷம், இன்பம் கிடைக்கணும். அது மற்றவங்க கஷ்டப்பட்டாலும் சரி. இதனால தான் குடிபோதையில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொலை செய்யவும் தயங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை அந்த சந்தோஷம்தான். அதை வந்து எப்படியாவது அந்த வெறித்தனமாக இதே தாக்கம் தான். அப்போ நான் குடிக்கல, நான் சிகரெட் பிடிக்கல, நான் வந்து இது பண்ணலங்கிறது ஒரு பெரிய பெருமையாக எடுத்துக்கிறத விட, நான் இந்த மாதிரி விஷயங்கள், internet addiction, pornography, sexual fantasies, இதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணுறேங்கிறது தான் இப்போ இந்த வர ஜெனரேஷனில் இருக்கிற மக்கள், நான் யங்ஸ்டர்ஸ்ன்னு சொல்லலை, மக்களுக்கே இன்ஃபேக்ட் மிடில் ஏஜ்லேருந்தே ஒரு 40 அண்ட் அபவே அவங்களுக்கு வந்து இந்த செக்ஷுவல் இன்ட்ரெஸ்ட் அண்ட் இன்க்ளினேஷன் அதிகமாக இருக்கும்.
அண்ட் அந்த நேரத்தில் அவங்க தேடுற அந்த புதுமையும் அந்த தேடுற அந்த ஆர்வமும் செக்ஷுவல் அரோசலுக்கும் அவங்க எந்த ஆப்பிடைட் வந்து அவைலபிளாக இருக்காங்களோ, ஃப்ரீயாக இருக்காங்களோ, யார் மேலே அவங்க வந்து அந்த உட்படுத்துதல் பண்ணி தப்பிச்சுக்கலான்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி மக்கள் மேலே வந்து இவங்க செலுத்த தயங்க மாட்றாங்க.
நீங்க சொல்ற விஷயங்கள் கரெக்டா இருக்கு மேடம். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த செக்ஷுவல் அடிக்ஷன்ல இருக்கவங்களுக்குலாம் வந்து ஒரு ரெகுலரா ஒரு ஃபேமிலி இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க மோஸ்ட்லி. இப்போ தனிமையில இருக்கிறவங்களுக்கு செக்ஷுவல் தாட் கண்டிப்பா தேவைப்படும் இல்லைங்களா? ஸோ அவங்களோட தாட்டை வந்து ஏதாவது ஃபில்ஃபில் பண்றதுக்கு ஒரு இடத்த ட்ரை பண்ணுவாங்கன்னு அப்படின்னா, பட் இவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ஃபேமிலி, ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு. இந்த ஸ்ட்ரக்சரையும் தாண்டி out of the boundary line இவங்க ஒரு விஷயத்தை தேடுறாங்க. அப்போ மனிதருக்கு செக்ஸுங்கிறது நெசசரியான ஒரு விஷயமா, அதையும் தாண்டி இந்த செக்ஸ்ல இந்த மாதிரியான வெரைட்டிஸ்னாலதான் இந்த மாதிரியான தவறுகள்லாம் நடக்குதா?
நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு நோய், இப்போ கேன்சர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஒருத்தருக்கு. இப்போ இந்த கேன்சர் நோயோ இல்லை வெறும் இருமல் காச நோயோ இல்லை கொரோனா இப்படி கூட எடுத்துக்கோங்களேன். ஏன் மேடம் அவங்க ஃபேமிலியில் தான் இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு எப்படி கொரோனா வந்தது அப்படின்னு கேட்டால் அது வந்து வந்தது, அவ்வளோதான். They are prone to it. அவங்களுக்கு இம்யூன் சிஸ்டம் கம்மியாக இருக்கலாம், வல்னரபிளாக இருக்கலாம். மற்றவங்களுக்குலாம் வரலையா, அவருக்கு மட்டும் எப்படி வந்ததுன்னு கேட்டால் அவங்க உடல் கூற்று அந்த மாதிரி இருக்கலாம், அதனால அவங்களுக்கு வந்திருக்கலாம். இந்த மாதிரி இந்த செக்ஷுவல் அடிக்ஷனும் சரி, இந்த ஹெபிஃப்ரெனிக்ஸ் ஆனாலும் சரி, பீடோஃபில்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை செக்ஷுவல் அடிக்ஷனாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் மனநோய்கள். இது ஒரு நோய். நம்ம நோயை நோயாக தான் பார்க்கணும். ஒரு காச நோயை விட, ஒரு கேன்சரை விட இது ரொம்ப கொடியம். ஏன்னா இது வந்து அவங்கள மட்டும் அழிக்காது, அவங்க குடும்பத்தை, இன்னொரு ஒரு உயிரை, சமுதாயத்தை அழிக்கிற ஒரு சீர்கேடான ஒரு நோய். அப்போ இதுக்கு கண்டிப்பாக அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் ஆகணும். அது அவங்களோட தார்மீக கடமை.
சரி, இப்போ நோய் என்னன்னு தெரிஞ்சா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இவங்களுக்கு வந்திருக்கிற இது நோயா நோய் இல்லையா, ஆசையா ஆசை இல்லையா அப்படிங்கிறதே தீர்மானம் பண்ண முடியாத இடத்துல அவங்க எப்படி ஒரு டாக்டர் அணுகுவாங்க?
அதெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. நல்ல தீர்மானமாக தெளிவாக தெரியும். அதாவது எனக்கு குழந்தைகளை பார்த்தா ஒரு செக்ஷுவல் அரோசல் எப்போவுமே நடக்குது, ஒரு ஒரு இன்பம் காணணுங்கிற மாதிரி ஒரு ஈர்ப்பு. அதாவது ஒரு குழந்தைய பார்த்தா பரவாயில்ல, எந்த குழந்தைய அந்த வயசில் பார்த்தாலும் எனக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படுது, எனக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னா, இப்போ திடீர்னு நான் வந்து ஒரு நாள் காலையில் எழுந்திருக்கும் பொழுது எனக்கு இருமல் வருது, தொடர்ந்து எனக்கு இருமல் வந்துக்கிட்டே இருக்குது. நான் அப்போ அதை நோட்டீஸ் பண்ணுவேன்னா பண்ண மாட்டேன்னா? ஒரு இயல்பு நிலையிலேருந்து ஒரு விஷயம் மாறுபட்டு நடக்குது, அது அதிகமாக நடக்குது, மறுபடியும் மறுபடியும் எனக்கு அந்த எண்ணங்கள் வரும்பொழுது அது வந்து சாதாரண விஷயம் இல்லை, அது நார்மல்சி கிடையாது, அது அப்நார்மல் தான். தெளிவாக அவங்களுக்கு தெரியும். இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது, அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
பட் இது சிட்டில ஓகே, ரூரல் சைடு எல்லாருக்குமே அந்த ஒரு தாட் அப்படி தோணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு கிராமப்புறம், ஏன்னா இன்னைக்கு இந்த சைல்டு அபியூஸ்ங்கிறது வந்து வெறும் நகரப்புற வாழ்க்கையில மட்டும் நடக்கிறது இல்லை, கடைக்கோடியில இருக்கிற ஒரு குக்கிராமத்துலயும் இந்த மாதிரியான தவறுகளும் செயல்களும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்போ அவங்களுக்குலாம் அந்த அடிப்படையா அந்த ஒரு இது தெரியும்னு நினைக்கிறீங்களா
சிட்டியில் இருந்தால் தப்பு பண்ணுறது கம்மியாக இருக்கும், கிராமத்தில் இருந்தால் தப்பு பண்ணுறது அதிகமாக இருக்கும், இப்படி கிடையாது. ஆனால் வாழ்க்கை முறைகள், வாழ்க்கை கூற்று, வாழ்க்கை நெறிகள் எல்லாமே பார்த்தோன்னா இதெல்லாம் நான் திடீர் திடீர்னு ஏற்படுத்துறது இல்லை சார். இதெல்லாம் நாளடைவில் ஏற்படுற சிதைவுகள், சமுதாயத்தில் நடக்கிற சீர்கேடுகள். இப்போ கிராமத்தில் இன்டர்நெட் இல்லையா? இருக்குது, அவங்களுக்கும் ஆக்சஸ் இருக்குது. அப்போ இங்கே இருக்கிறவங்க பார்ப்பாங்க, அங்கே இருக்கிறவங்க ஏன் பார்க்க மாட்டாங்க? நோயினா எல்லா இடத்துலையும் தான் நோய். இங்கே காச நோய் வந்தால் அங்கேயும் வரும், இங்கே கேன்சர் வந்தால் அங்கேயும் வரும். ஆனால் அந்த சமுதாய சூழல்கள் அதற்கு ஏதுவாக இருக்கும் பொழுது, குழந்தை தனிமைப்படுத்தப்படும் பொழுது, எந்த இடத்துல அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லையோ, எங்கே சூப்பர்விஷன் இல்லையோ, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் குழந்தை என்ன பண்ணுறா, எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு ஒரு கண்காணிப்பு இல்லாத இடம், மானிட்டரிங் இல்லாத இடம், இந்த இடத்துல அவங்களுக்கு வந்து இயல்பாக அதை அத்துமீறத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த தோணுது. இதே ஒரு ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கும்பொழுது நம்ம அன்றாடம் பேசிக்குவோம், பகிர்ந்துக்குவோம், உறவுகளை வந்து நம்ம ஒரு கஷ்டமோ நஷ்டமோ, என்ன மூஞ்சி சரியில்லை, என்ன ஒரு மாதிரி இருக்கேன்னு கேட்போம், விசாரிப்போம். இது எல்லாமே கம்மியாயிடுச்சு. நாளடைவில் இந்த மாதிரி நலிவுகளை சரி பண்ணுறதுக்காக தனிமையை நோக்கி பீப்புள் போகும்பொழுது இதுக்கு என்ன பண்ணலாம், என்ன காம்பன்சேட் பண்ணலான்னு இன்டர்நெட். இப்போ குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இது ஒரு பெரிய நோயாக மாறிட்டு வருது. குழந்தைங்க எல்லாருமே மொபைல் ஃபோன் அடிக்ஷன்ஸில் பயங்கரமாக உட்படுத்தப்படுறாங்க. ஏன்னா தனிமை, வெளியே போய் விளையாட முடியல, இயல்பாக இருக்க முடியல, வீட்டில் அப்பா அம்மா வந்தால் வேலைக்கு போயிடுறாங்க, யாரும் இல்லை, என்ன பண்ணுறது? சந்தோஷம் தர ஒரு விஷயம் இது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை ஈர்க்கிறதுக்குனே கேம்ஸு, அவங்கள ஈர்க்கிறதுக்குனே ஷோஸு, ஏன்னா அது அவங்களுக்கு காசு. ஆனால் அந்த வியாபார மயத்துக்கு நம்மளை உட்படுத்திக்கிறோங்கிற மறக்கிற அளவுக்கு நம்ம பிஸி ஆகிடுறோம். ஸோ இதெல்லாம் வந்து தொண்டு தொட்டு வருகிற விஷயங்கள். நம்ம கான்ஷியஸாக இன்டென்ஷனலாக இந்த இடத்துல நான் முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நம்ம நினச்சாலொழிய இந்த மாதிரி சீர்கேடுகள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
மேடம்? இப்போ இந்த Pedophile இந்த அதெல்லாம் ஒரு மனநல நோய் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க இல்லைங்களா? சமூகத்துல அதுக்கு உண்டான விழிப்புணர்வு இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா?
விழிப்புணர்வை தாண்டி இப்போ பயம் அதிகமாயிடுச்சு.
பயம் அதிகமாயிடுச்சு. அது பெற்றோர்கள் மத்தியில யாரை நம்பி அனுப்பிச்சுடுறதுன்னு தெரியல. பேரண்ட்ஸ் வேற வழியில ஃபேமிலி கமிட்மெண்ட், வேலை வேலைன்னு போய் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஒரு மனிதன் தான் திருந்தணும்னு ஆசைப்படுறான். ஒருவேளை அந்த மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் உள்ள ஒரு மனிதன், அவனுக்கு இந்த சமூகம் வந்து இடம் கொடுக்கும்னு நீங்க நம்புறீங்களா?
சமூகம் கண்டிப்பாக இடம் கொடுக்கும். சமூகம்ங்கிறது யாரு? நாலு மக்கள் சேர்ந்தது தான் சமூகம். நம்ம தான் சமூகம். அதாவது ஆராய்ச்சிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி குழந்தைகள் மீது அத்துமீறல் ஏற்படுத்தணும், செக்ஷுவலாக அவங்களுக்கு வந்து பாலியல் அத்துமீறல்கள் மேற்கொள்ளணுங்கிறது கிட்டத்தட்ட பாப்புலேஷனில் 4-5% மக்களுக்கு இருக்கும்.
இது ஆராய்ச்சிகள் சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் இப்போ எனக்கு வந்து ஒரு நோய் வந்துச்சுன்னா, மறுபடியும் அதை தான் சொல்கிறேன், எனக்கு ஒரு நோய் வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவேன். எப்படி வந்து ஒரு போதைப் பொருள் உட்கொள்ளும் பொழுதோ இல்லை ஒரு மது பழக்கத்தில் இருக்கும்பொழுதோ ஒரு நோயின் தாக்கத்தில் இருக்கும்போதோ அவங்கள வந்து என்ன சொல்லுவோம், குடி நோயாளிகள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஒரு உயிர் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிற மாதிரி இந்த மாதிரி மனம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் சென்டர்ஸ் நிறைய ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்டர்நெட் அடிக்ஷனுக்கே இருக்குது.
நம்ம சமூகம் அப்படிங்கிறது ஒரு அரசாங்க முன்னெடுப்பாக கூட வச்சுக்குவோம், ஒரு என்ஜிஓ எடுத்துக்குவோம். இந்த மாதிரி Child abuse நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு வருது, உங்க மனசுக்குள்ள அந்த மூர்க்கத்தனம் மிருகத்தனம் இருக்கு அப்படின்னா நீங்க இந்த மாதிரி இது சோசியலா வந்துட்டு ஒரு சைக்கியாட்ரிஸ்ட்டை நீங்க வந்து அப்ரோச் பண்ணுங்க, அவங்ககிட்ட கவுன்சிலிங் வாங்கிக்கோங்க, மெடிசின்ஸ் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை வந்துட்டு முன்னெடுத்து செல்லலாமா கூடாது?
சார் ரொம்ப நல்ல கேள்வி. நான் முதல்ல இருந்து இந்த விஷயத்தை நான் ரொம்ப தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஓவர் நைட்லலாம் எதுவுமே வராது. இது மெது மெதுவாக படிப்படியாக வளர்ந்து வர ஒரு நோய். இந்த நோய்க்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஒன்று அது வர்றதுக்கு முன்னாடியே நம்மளால் தடுக்க முடியலனாலும் ஏர்லியாக நம்ம இன்டர்வீன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அவங்களுக்கே நல்லா தெரியும் இந்த மாதிரி ஆக்கிரமிக்கும் சிந்தனைகள் என் மேலே வந்துக்கிட்டே இருக்குது, மறுபடியும் மறுபடியும் செலுத்துகிறோம். அப்போ எப்படி ஆரம்பிக்கும்னா, ஸ்டேஜ் 1ல் சும்மா ரெக்ரியேஷனல், சும்மா பார்க்க ஆரம்பிப்பாங்க. விளையாட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஃபாண்டில் பண்ணுறது. அப்போவே அவங்களுக்கு செக்ஷுவல் அரௌசல்ஸ் இருக்கும், அவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அந்த செயல் மீது செயல்படும் பொழுது, அந்த எண்ணத்தின் மீது செயல்படும் போது அது என்ன ஆகும்னா, அக்கேஷ்னலாக சும்மா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து ரெகுலராக ஆகும். அடிக்கடி அதை பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போவும் அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் அவங்க கண்ட்ரோல்குள்ளே தான் இருக்கும். ரெகுலர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க, அத்து மீற ஆரம்பிப்பாங்க, எல்லை மீற ஆரம்பிப்பாங்க. அப்போவும் அவங்களுக்கு தெரியும். லாஸ்ட்டு தான் சார்புத்தன்மை வரும். அந்த அளவுக்கு அந்த நோயை அவங்க முத்த விட வேண்டிய அவசியம் அவங்களுக்கு கிடையாது. இந்த 3 ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு தெரியுதா, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். அதனால ட்ரீட்மெண்ட் கூட அவசியம் இல்லை. தெரியுதா ஒரு விஷயம் வந்து மற்றவங்களை பாதிக்கிற விஷயம், மற்றவங்களை துன்புறுத்துகிற ஒரு விஷயம், எனக்கு இந்த விஷயத்தினால ஆட்டோமேட்டிக்காக, அதை தான் நான் சார் சொல்கிறேன், நம்ம மைண்டுக்கு இது தேவை இது தேவையில்லைங்கிறத விட இது சரியா இது சரியில்லையாங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். எனக்கு இந்த விஷயம் வந்து எப்படி நம்ம அதை வந்து கணிக்க முடியும்னு சொன்னோன்னா, இந்த விஷயம் என் குழந்தை மேலே வேற யாராவது பண்ணால் எனக்கு ஓகேயா? Very simple. ஏன்னா அந்த மூர்க்கத்தனமான செயலில் இருக்கும்போது நம்மளால் வந்து நமக்கு எல்லாமே சரியாக படும். ரைட் அண்ட் ராங் வந்து ரொம்ப இண்டிவிஜுவல் சப்ஜெக்டிவ் எண்ணங்கள் தான். ஆமாம், எனக்கு அந்த நேரத்தில் அப்படி தோணுச்சு அப்படி பண்ணேன். ஆனால் கொஸ்டின் என்னென்னா, இதே நிலமை உங்கள் வீட்டு குழந்தைக்கு பண்ணால் உனக்கு ஓகேயா? டெஃபினட்டாக நோ.
ஸோ அந்த இடத்துல நம்ம கான்ஷியஸை காம்ப்ரமைஸ் பண்ணுறோம். அப்போ நல்லா தெரியும் எண்ணங்கள் வருதா, ஏன் அதை பண்ணுறீங்க? இப்போ இந்த சாப்பாடு சாப்பிட்டேன், எனக்கு ஒத்துக்கல, அஜீரணமாவது, வாந்தி வருது, பேதி ஆகுதுன்னா மற்றபடி அதை சாப்பிட மாட்டோம். ஐயோ அதை சாப்பிட வேணாம், எனக்கு அது ஒத்துக்காதுன்னு சொல்ல தெரியுதுல்ல. அப்போ இதை மட்டும் ஏன் சொல்ல தெரியல? சொல்ல தெரியணும். தனி மனித ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம்.
சமூகத்தில் அவங்க மனநோயாளிகளாக இருந்தாலும் ஒரு விதமான குற்றவாளிகள் தான். அவங்களுக்கு இந்த போக்சோ மாதிரியான கடுமையான தண்டனைகள் கொடுக்கறதும் ஒரு விதத்துல சரிதான் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
சார், ஆராய்ச்சிகள் என்ன சொல்கிறாங்கன்னா 56% பேர் இந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தாலும் அதன் மேல் செயல்படாமல் இருந்திருக்கிறார்கள். ஸோ இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் தோணும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல அவங்களுக்கு அது தெரியும். ரெண்டாவது, 56% பேர் இந்த மாதிரி எண்ணங்கள் வந்தாலும் அந்த மேல் செயல்படுவதை தவிர்த்திருக்கிறார்கள். அப்போ அது முடியும், முடியாமலாம் கிடையாது. They can avoid it. அப்போ இந்த மாதிரி நேரத்தில் மற்றவங்களை அதை பாதிக்குது. அதுவும் குழந்தைங்க ஏன் ரொம்ப வல்னரபிள்னா, ஏன்னா அவங்களுக்கு வந்து தங்களை தற்காத்து கொள்ளக்கூடிய நிலைமையில அவங்க கிடையாது. அண்ட் இன்ஃபேக்ட் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதை என்ன சொல்வாங்கன்னா விக்டிமைசேஷன் அக்ரெஷன் சைக்கிள். இந்த குழந்தை போய் நாளைக்கு வளர்ந்து வேற யாரையாவது போய் அக்ரெஸ் பண்ணும். அப்போ தான் பாதிக்கப்பட்டதை இந்த பாதிப்பை மற்றவங்களுக்கு ஏற்படுத்துகிற ஒரு சைக்கிளை அவங்க கிரியேட் பண்ணி விடுறாங்க.
அப்போ அந்த போக்சோ சட்டம் கரெக்டு தான் அப்படிங்கிறீங்க?
கண்டிப்பாக இப்போ நிறைய மேல் நாடுகளில் வந்து பார்த்தோன்னா தண்டனைகள் கடினமாக இருக்கும் பொழுது அவர்கள் அதன் மீது எடுக்கிற முயற்சிகள் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும்.
ஆனால் நம்ம ஊர்ல மட்டும்தான் தண்டனைகள் கடுமையா இருந்துமே இந்த தவறுகள் நடந்துகிட்டே இருக்கு.
ஏன்னா இதுல இருந்து தப்பிச்சிடலான்னு அவங்க நினைக்கிறாங்க. ஒன்று அவங்க யோசிக்கும் பொழுது இதுதானே நம்ம தப்பிச்சிடலாம் அப்படிங்கிறது. இன்னொன்று நான் சொன்ன மாதிரி அந்த அந்த மூர்க்கத்தனமான செயலில் அவங்களுக்கு இன்பம் காண்றது மட்டும்தான் தலையாக இருக்கும். நீங்கள் பார்த்த எல்லா அப்யூசஸுமே பார்த்தீங்கன்னா 99% வந்து அதில் ஒரு சப்ஸ்டன்ஸ் அடிக்ஷன் இருக்கும். ஏதாவது ஒரு என்னது ஒரு உட்கொள்ளுதல் இருக்கும். ஒரு மதுவோ இல்லை ஒரு கஞ்சாவோ ஏதோ ஒரு விஷயம் வந்து அவங்க உட்கொண்டு இருப்பாங்க. அந்த நிலைமையில பார்த்தோன்னா அடிக்டிவ் ஸ்டேட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து அவங்க ரொம்ப சகஜமாகவே பண்ணுறதுக்கு தயங்க மாட்டாங்க.
சரி மேடம், இறுதியாக ஒரு கேள்வி. சமூகத்துல பெற்றோர்கள் தன்னோட குழந்தைகளை எப்படி வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து பாதுகாத்துக்கிறது?
பெற்றோர் மட்டும் இல்லை, குடும்பத்தார் மட்டும் இல்லை, நண்பர்கள் மட்டும் இல்லை, சமுதாயமாகவே நமக்கு ஒரு கடமை இருக்குது. என்ன, ஒருத்தரை ஒருத்தர் பாதுகாப்பாக ஒருத்தரை ஒருத்தர் நம்ம வந்து விசாரிக்கிற ஒரு நிலைமையில நம்மளை மறுபடியும் நம்ம வளர்த்துக்கணும். இதெல்லாம் நம்ம கைவிட்டுட்ட விஷயங்கள். இப்போ பேரண்ட்ஸ் கூட எவ்வளோ தூரம் அவங்களால மானிட்டர் பண்ண முடியும்? இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாருமே பொதுவாக வந்து 2 பேருமே வேலை பார்க்குற பேரண்ட்ஸ். யாரை நம்பி அவங்க குழந்தை வந்து வேனில் போகுது, வேன் டிரைவர் மிஸ்யூஸ் பண்ணுவான் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. வாட்ச்மேன் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, தெரியாது. சும்மா அந்த குழந்தை நடந்து போகிற கடைக்காரர் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, தெரியாது. இப்போ அப்படி எல்லாத்துக்குமே பயந்து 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 இருந்தால் எங்கே தான் வாழறது? அப்போ அவங்களுக்கெல்லாம் யார் பொறுப்பாகிறது?
ஸோ இது ஒரு சமுதாய கடமை. தட் அந்த வாட்ச்மேனுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்கும், அந்த டிரைவருக்கும் ஒரு ஃபேமிலி இருக்கும், இந்த கடைக்காருக்கும் ஒரு ஃபேமிலி இருக்கும். எல்லாருமே குடும்பங்களிலிருந்து வந்தவர்கள். நம்மெல்லாம் மேலேருந்து குதிச்சிடல, எல்லாருமே குடும்பங்களில் தான் இருக்கும். நம்ம பார்க்குற ஒவ்வொரு நபருக்கு பின்னாடியும் ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு கண்ணீர் இருக்குது, ஒரு தேவை இருக்குது, ஒரு அன்பு இருக்குது, ஒரு பிணைப்பு இருக்குது. இந்த மரியாதையை நம்ம காலப்போக்கில் விட்டுட்டோம். அப்போ கூட்டமைப்பில் வந்து நம்ம எப்போ நம்ம பொறுப்பை உணர்றோமோ அப்போவே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விடிவு காலம் வந்துடும். நிறைய வந்து பார்த்தோன்னா வேலையிலையும் சரி குடும்பங்களையும் சரி உட்காந்து பேசுறது, விசாரிக்கிறது, பகிர்ந்து அளிக்கிறது, நிறைய விஷயத்தில் இதை நோட்டீஸ் பண்ணாமே போயிடுறாங்க. நிறைய அப்யூசஸ் ரிப்போர்ட்டடே கிடையாது. நிறைய விஷயத்த குடும்பத்தில் காது கொடுத்து கேட்கறதே கிடையாது. நம்ம யார் கூட சேர்க்கணுங்கிறது முக்கியம் இல்லை, நம்ம கூட இருக்கோமான்றதான் முக்கியம். ஃபைனலாக வந்து பார்த்தோன்னா அல்டிமேட்டாக society is governed also by the rulers. இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப ரொம்ப தீர்க்கமாக, அதாவது எனக்கு பண்ணணும்னு தோணுனா கூட நம்ம காலிங்கிற பயமாவது அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல இருந்தால் அட்லீஸ்ட் அந்த நோய் முத்துற வரைக்கும் அவங்க அலோவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டோம். எங்களுக்கு இதில் வந்து இந்த பீடோஃபைல்னா என்ன அப்படிங்கிறது ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருந்துச்சு. இப்போ உங்கள் மூலமாக பேசுனதுல எங்களுக்கு நிறைய சந்தோஷம். நன்றி மேம்.